மொழியாய் உலகை வலம் வருகின்ற தமிழன்னைக்கு சிரம் தாழ்த்தி சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பாற்கோடாமை சான்றோர்க்கு அணி என்ற வள்ளுவப் பெருந்தகையின் கூற்றுக்கு அணிகலனாக திகழ்கின்ற நடுவப் பெருந்தகைகளே, நாவாற்றலை வெளிப்படுத்த வருகை தந்திருக்கும் என் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது உளம் கனிந்த இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் உங்கள் முன்னிலையில் பேச எடுத்துக்கொண்ட விடயம் போதைப் பொருளும் மாணவர்களும். போதை என்றால் என்ன? மாணவர்களுக்கும் போதைக்கும் இடையிலான ஊடாட்டம் என்ன? இதனால் ஏற்படுகின்ற விளைவுகள் யாவை என்பவற்றை மையப்படுத்தி அலசி ஆராய்வது மிகவும் முக்கியமானதாகும். சபையோர்களே, மனிதனுடைய சமநிலையை சீர்குலைத்து செய்யக்கூடாத செயற்பாடுகளுக்கு உந்துதலை கொடுக்கின்ற ஒரு பொருள் போதைப் பொருள் எனலாம். இது இந்த பூமியை பல்வேறு வடிவங்களில் வலம் வருகின்றது. திண்மமாக, திரவமாக இதனுடைய வடிவங்கள் காணப்படுகின்றன. உள்நாட்டு போதைப் பொருள், வெளிநாட்டு போதைப் பொருள் என ஏராளமான போதைப் பொருள் தாராளமாக இந்த கலியுக உலகத்தை ஆட்கொண்டுள்ளது. அந்த வகையில் கள், சாராயம், கெரோலின், கஞ்சா என பட்டியலிட்டுக் கொண்டே செல்லலாம். பாடசாலை முதல் பல்கலைக்கழகம் வரை கற்றல் நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களை பொதுவாக மாணவர்களே என பட்டியலிட்டுக் கொள்ளலாம். நாளைய உலகின் பல பணிகளிலும் பரிணமிக்க இருப்பவர்கள் இவர்கள். போதையினுடைய ஆக்கிரமிப்பினால் இன்றைய மாணவ சமூகம் கட்டறுந்த பட்டம் போல கதிகலங்கி நிற்பது வேதனைக்குரியதே. போதை எனும் அரக்கனுடைய தாண்டவத்தை மாணவ சமூகத்திலிருந்து விடுதலை செய்ய வேண்டியது ஒவ்வொரு பெரியவர்களினதும் தலையாய கடமையாகும். அன்பர்களே, அன்பான மகிழ்ச்சியான வாழ்வை சீர்குலைத்து சின்ன பின்னப்படுத்துகின்ற அம்சமாக போதையை சுட்டிக்காட்ட முடியும். இது மாணவர்களின் கல்வி பாதையை தடம் மாற வைக்கின்றது. அவர்களின் பொன்னான நேரத்தை வீண் பொழுதாக்குகின்றது. அவர்களின் சமூக மதிப்பை கேள்விக்குட்படுத்துகின்றது. மாணவ பருவத்தினர் நுரையீரல் நரம்பியல் நோய்களுக்கும் ஞாபக மறதிக்கும் உட்படுத்துகின்றனர். மொத்தத்தில் அவர்களை மாண்பான மனிதர்களாக மாணவ பருவத்திலேயே முளைகொள்ளப்படுவதற்கு சாவுமணி அடிக்கின்ற சாத்தானாக போதை எனும் மரக்கன் மாணவர்களோடு ஊடாட்டம் கொள்கின்றான். பெரியோர்களே, என் பெருமைக்குரியவர்களே, இன்றைய மாணவ சமூகத்திற்கு முன்மாதிரியாக செயற்பட வேண்டிய பெரியவர்கள் எப்படியும் வாழலாம் என்று இல்லாது இப்படித்தான் வாழ வேண்டும் என வழிகாட்ட வேண்டியவர்கள் வயது வந்தவர்கள். ஆனால் இப்படியான முன்மாதிரியான பெரியவர்களை இன்று காண்பது அரிதாக உள்ளது. கல்வியிலே முன்னணி வகித்த நம் பிரதேசம் இன்று போதையிலே முன்னணி வகிக்கின்றது. இன்றைய மாணவர்களுக்கு வழிகாட்ட வேண்டிய பெரியவர்கள் போதையிடம் மண்டியிடுவது ஏற்புடையதா?
உங்களுடைய நடை, உடை, பாவனை அனைத்தும் இனிவரும் தலைமுறையினருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைய வேண்டும். போதையற்ற உலகை பிரசுரிப்பதற்கு நீங்கள் அனைவரும் அணிதிரள வேண்டிய நேரம் கனிந்துள்ளது. அகிம்சையின் தந்தையாக ஏற்றி போற்றப்படும் மகாத்மா காந்தி பிரித்தானியா சென்றபோது அவருடைய தாய் கூறி அனுப்பிய செய்தி மிகவும் காத்திரமானது. மது அருந்தாதே, மாமிசம் புசியாதே, பொய் சொல்லாதே என்ற வழிகாட்டினுடைய அடிச்சுவட்டை பின்பற்றி மகாத்மா காந்தி வளர்ந்தது போல நம் பெரியவர்களும் இன்றைய மாணவர்களுக்கு போதையிடம் இருந்து விலக ஒரு வழிகாட்டியாக காணப்பட வேண்டும். என் நேயத்துக்குரியவர்களே, இன்றைய மாணவர்கள் கொலை, கொள்ளை போன்றவற்றிற்குட்படுகின்றார்கள். பாலியல் பிரச்சனைகளுக்கு முகம் காட்டுகிறார்கள். பல்வேறு நெறிப்புரள்வார பிரச்சனைகளுக்கு முனைப்பு காட்டுகிறார்கள். இவற்றுக்கெல்லாம் மொத்த தூண்டிலாக காணப்படுவது போதை என்றால் கருத்து வேறுபாடில்லை. நாம் கூடாதவர்களின் கூடாரங்களாக மாறக்கூடாது. உலகில் உள்ள எல்லா சமயங்களும் மது அருந்துவதை எதிர்க்கின்றன. இறைவனுக்கு பிரியமில்லாத ஒன்றினை நாம் செய்யலாமா? செய்யக்கூடாது அல்லவா? நாம் கற்கின்ற காலம் மிக குறுகியது. எண்ணிலடங்காத விடயங்களை கற்க வேண்டியுள்ளது. அந்த இலக்கை நோக்கி நாம் நகர வேண்டும். சுபிட்சமான வாழ்வு கிடைக்க வேண்டுமாக இருந்தால் போதைக்கு விடை கொடுக்க வேண்டியது காலத்தின் கட்டாய தேவையாகும். மாணவ பருவம் மீண்டும் மீண்டும் வரும் ஒன்றல்ல. அக்காலத்தினை சரியாக பயன்படுத்தாது விட்டால் பல துன்பதுயரங்களுக்கு முகம் கொடுக்க நேரிட்டுவிடும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த குழந்தையின் பேச்சு உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பொத்தானை அழுத்துவதன் மூலமாக உங்கள் ஆதரவுகளை வழங்குங்கள். நடுவர்களின் தீர்ப்புகளுக்கு மேலதிகமாக யூடியூப்பில் அதிக லைக் வாங்கும் காணொளி மக்கள் மனம் கவர்ந்த குழந்தை பேச்சாளர் விருதுக்கு தெரிவு செய்யப்படும். பூவன் மீடியா வழங்கும் சிறுவர்களுக்கான பேச்சு சமர்.